ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். உங்கள் யாவரையும் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் அன்போடு நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். தொடர்ந்து நீங்கள் தேவனுடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருப்பதில் அதை அறியும் போது எனக்கு மிகுந்த உற்சாகத்தை கொடுக்கிறது. முதன் முதலாக இந்த சேனலுக்கு நீங்கள் வந்திருப்பீர்களானால் தயவுசெய்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு ஆல் நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணிக்கொள்ளுங்கள். தொடர்ந்து நீங்கள் கர்த்தருடைய வார்த்தை கேட்பதற்கு அது ஏதுவாக இருக்கும். வேத வசனத்தை நாம் கேட்பதனாலும் தியானிக்கிறதுனாலும் நமக்கு மிகுந்த பலன் உண்டாகும். நிச்சயமாக நம்முடைய வாழ்விலும் சரி, நம்முடைய வேலையிலும் நம்முடைய வாழ்விலும் நாம் செய்கிற எல்லா காரியங்களிலும் கர்த்தர் மிகுந்த பலனை நமக்கு கட்டளையிடுவார். அருமையான தேவ பிள்ளைகளை, இன்றைக்கு ஒரு முக்கியமான ஒரு வேத வசனத்தை நாம் ஆராய்ந்து பார்க்க போகிறோம். எல்லாராலும் தவறாய் புரிந்து கொள்ளப்பட்ட வசனம், அது மாத்திரமல்ல அநேக குழப்பத்துக்குள் ஆக்குகிற ஒரு வேத வசனம். ரோமர்கள் நிருபம் 5ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தை முதலாவது அதை வாசித்து காட்ட விரும்புகிறேன். வாசித்த பிற்பாடு என்னால் முடிந்த அளவிற்கு தேவன் எனக்கு கொடுத்த வெளிப்பாட்டின் பிரகாரமாக நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நான் சொல்வதுதான் சரி என்று நான் சொல்ல வரவில்லை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய கிருபா வரத்தின்படியே அவர் எனக்கு தந்த அந்த வெளிப்பாட்டின் பிரகாரமாக இதை உங்களுக்கு சொல்ல வேண்டும். ஏனென்றால் என்னை ரொம்ப அதிகமாக யோசித்த வைத்த வசனம் இந்த வசனம். அதனால நான் அறிந்து கொண்டவைகளை உங்களுக்கு அறிவிப்பதற்காகத்தான் நான் இந்த காரியத்தை சொல்லுகிறேன். முதலாவது அந்த வசனத்தை நாம் படிப்போம். ரோமர்கள் நிருபம் 5ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். மேலும் மீறுதல் பெருகும்படிக்கு நியாயப்பிரமாணம் வந்தது, அப்படி இருந்தும் பாவம் பெருகின இடத்தில் கிருபை அதிகமாய் பெருகிற்று. இந்த வசனத்தை எப்பவுமே சூழ்நிலையில் நாம் பார்க்க வேண்டும். இந்த வசனம் மாத்திரமல்ல, நீங்கள் வேதத்தை எந்த பகுதி படித்தாலும் எந்த வசனத்தை படித்தாலும் அதனுடைய கான்டெக்ஸ்ட் ரொம்ப முக்கியம். அப்படி என்றால் சூழ்நிலை, எந்த சூழ்நிலையில் சொல்லப்பட்டது, யாருக்கு சொல்லப்பட்டது, எந்த காலத்தில் சொல்லப்பட்டது, எதற்காக சொல்லப்பட்டது, இந்த காரியத்தெல்லாம் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அது மாத்திரமல்ல, வேத வசனங்களை நாம் இதற்கு முன்பாய் பார்க்கும்போது, அதாவது அந்த காலத்தில் ஏன்ஷியன்ட் டேஸ்ல நீங்க பார்த்தீங்கன்னா சாப்டர் என்றும் வசனங்கள் என்றும் இல்லை, அப்படியே தோல் சுருள்ல வரிசையாக இந்த வார்த்தைகள் எழுதப்பட்டிருக்கிறது. ஆனா நமக்கு முன்னாடி இருந்த பைபிள் ஸ்காலர்ஸ், இறையியல் படித்தவர்கள், இவங்கெல்லாம் என்ன பண்ணாங்கன்னா சாப்டர் வேர்சஸ் என்று சொல்லி அத்தியாயம் வசனங்கள் என்று சொல்லி பிரித்திருக்கிறார்கள். எனவே பைபிள்ல நம்ம ஒவ்வொரு வசனத்துக்கும் ஒரு தொடர்பு இருக்கிறது. அப்போ இந்த 20ஆம் வசனத்துக்கு 6ஆம் அதிகாரம் 1, 2 வசனத்துக்கு தொடர்பு இருக்கிறது. அப்போ ஆகிய இந்த 3 வசனங்களை நாம் கவனித்து பார்த்தால்தான் நமக்கு இந்த வசனத்தை புரியும். ஏன்னா சில பைபிளில் சில வார்த்தைகள்லாம் ரொம்ப கருக்கலான சத்தியம், அப்ஸ்கியூர் பேசேஜ் என்று சொல்லுவாங்க இங்கிலீஷில். கருக்கலான சத்தியம்னா நம்மளால் அது அவ்வளோ ஈஸியாக புரிஞ்சு கொள்ள முடியாது. மிகுந்த ஒரு ஆராய்ச்சியோடு கூட அதை படித்தா தான் நம்ம அதை புரிந்து கொள்ள முடியும். சரி, இப்போ இந்த வசனத்தை நாம் பார்த்துக்கு முன்னாடி ஒரு சின்ன பேக்ரவுண்டை உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். அப்போஸ்தலனாகிய பவுல் ஒரு பரிசேயன் என்று வேதம் சொல்லுகிறது. அவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சந்திப்பதற்கு முன்பாக வைராக்கியமான ஒரு பரிசேயனாக இருந்தார். வேத புஸ்தகத்தை முக்கியமாக பழைய ஏற்பாடை சிஸ்டமேட்டிக்காக கிரமமாக கற்றுத் தேர்ந்தவர். கமாலியேல் என்ற ஒரு பெரிய அறிஞருக்கு, ஒரு பெரிய ஒரு தியாலஜியன் என்று சொல்லலாம். அவருடைய அண்டர்ல, அவருடைய பாதத்தின் கீழ், கமாலியலுடைய பாதத்தின் கீழ் நேர்த்தியாக கிரமமாக வேதத்தை முழுமையாக கற்றுத் தேர்ந்தவர். அதனால பவுலுக்கு சிறப்பான வெளிப்பாடு உண்டு. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சந்தித்த பிற்பாடு யாருக்கும் கிடைக்காத வெளிப்பாடுகள் அவர் கிடைத்தது. விசேஷமாக நியாயப்பிரமாணமும் கிருபை என்ற அந்த சப்ஜெக்ட் நீங்க பார்த்தீங்கன்னா வேற யாரும் அது அவ்வளவா டீப்பா பேசல. பேதுரு நிருபங்களை எழுதியிருக்கிறார், யோவான் நிருபங்களை எழுதியிருக்கிறார், யாக்கோபு நிருபங்களை எழுதியிருக்கிறார், யூதா நிருபங்களை எழுதியிருக்கிறார், எபிரேயருடைய ஆசிரியர் நிருபங்களை எழுதியிருக்கிறார். ஆனால் யாரும் இந்த நியாயப்பிரமாணம் கிருபை என்பதை குறித்து அவ்வளோ அதிகமாய் பேசவில்லை. பவுல் மாத்திரமே ரோமர்கள் நிருபத்தையும் கலாத்தியர்கள் நிருபத்தையும் குறித்து நான் படித்து பார்க்கும்போது இந்த சப்ஜெக்டை குறித்து அதிகமாக பேசுகிறார். இப்போ நம்ம படித்த இந்த வசனத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த நியாயப்பிரமாணம் கிருபை என்பதை குறித்து பவுல் என்ன சொல்லுகிறார் என்பதை குறித்து நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அருமையான தேவ பிள்ளைகளை, இதோடைய கான்டெக்ஸ்ட் என்னவென்றால், இது எந்த சூழ்நிலையில இது எழுதப்பட்டது என்றால், ரோமர் 5 அதிகாரம் முழுவதும் நீங்க வாசித்து பாருங்கள். ஆதாம் செய்த பாவத்தையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில நமக்காக பலி செலுத்தின, நமக்காக செய்து முடித்த அந்த கிரியையும் ஒப்பிட்டு அவர் பேசுகிறார். அப்படின்னா என்ன சொல்கிறார்? ஒருவனுடைய மீறுதனாலே இந்த உலகத்தில பாவம் வந்தது, ஒருவனுடைய கீழ்ப்படியாமனாலே நாம் எல்லாரும் பாவிகளாக்கப்பட்டோம் என்று ஆதாமை குறித்து சொல்லிவிட்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்? ஒருவருடைய கீழ்ப்படிதனால நாம் எல்லாரும் நீதிமானாக்கப்பட்டோம், ஒருவருடைய கீழ்ப்படிதனாலே இந்த உலகத்துல கிருபை வந்தது என்று சொல்லி இப்படி சொல்லிவிட்டு தான் இந்த 20ஆம் வசனத்தில் பவுல் சொல்லுகிறார், மேலும் மீறுதல் பெருகும்படிக்கு நியாயப்பிரமாணம் வந்தது, அப்படி இருந்தும் பாவம் பெருகின இடத்தில் கிருபை அதிகமாய் பெருகிற்று. பாவம் பெருகின இடத்தில் கிருபை அதிகமாக பெருகிற்று என்று சொல்வதற்கு முன்பாக மேலும் என்று சொல்லுகிறார். மேலும் என்றால் இப்ப சொன்ன நான் காரியங்கள், அதாவது ஆதாம் செய்த பாவத்தையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய பூரணமான பலியை குறித்து அவர் ஒப்பிட்டு சொல்லிவிட்டு மேலும் என்று தொடங்குகிறார். மீறுதல் பெருகும்படிக்கு இந்த நியாயப்பிரமாணம் வந்தது. நமக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். பாவம் பெருகிறதுக்காகத்தான் நியாயப்பிரமாணமே வந்துதான். இதை பவுல் இன்னொரு இடத்துல அவர் சொல்லுகிறார். 7ஆம் அதிகாரம், ரோமர்கள் நிருபம் 7ஆம் அதிகாரம், அதுல ஒரு குறிப்பிட்ட வசனத்தை உங்களுக்கு நான் வாசித்து காட்ட விரும்புகிறேன்.
7ஆம் வசனம், 7:7. ஆகையால் என்ன சொல்லுவோம்? நியாயப்பிரமாணம் பாவமோ? அல்லவே. பாவம் இன்னதென்று நியாயப்பிரமாணத்தினாலே அறிந்தேனே அன்றி மற்றபடி அறியவில்லை. இச்சையாது இருப்பாயாக என்று நியாயப்பிரமாணம் சொல்லாமல் இருந்தால் இச்சை பாவம் என்று நான் அறியாமல் இருப்பேனே. அவர் என்ன சொல்லுகிறார்? நியாயப்பிரமாணம் வந்த பிறகு தான் இச்சை ஒரு பாவம் எனக்கு தெரிஞ்சிச்சுன்னு சொல்றாரு. அதாவது இதுக்கு முன்னாடி இச்சை என்பது பாவமே இல்லைன்ற மாதிரி அவருக்கு தெரிஞ்சிருக்கு. நியாயப்பிரமாணத்தை வந்த பிறகு தான் இச்சை வந்து ஒரு பாவம். பாருங்க, அந்த வசனத்தை மறுபடி படிக்கிறேன். இச்சையாதிருப்பாயாக என்று நியாயப்பிரமாணம் சொல்லாதிருந்தால் இச்சை பாவம் என்று நான் அறியாமல் இருப்பேனே. அதாவது நியாயப்பிரமாணம் என்ன சொல்கிறது? லஸ்ட், இச்சை, அது ஒரு பாவம் என்று சொல்லுகிறது. ஆனா அதுக்கு முன்னாடி அது பாவமாக கருதப்படவில்லை. பவுல் இதை அவர் தெளிவாக சொல்லுகிறார். யூதர்களுடைய அவர் பேசிக் கொண்டிருக்கிறார். யூத பேக்ரவுண்டிலிருந்து வந்த மக்களிடத்துல பேசிக் கொண்டிருக்கிறார். இது போல நியாயப்பிரமாணம் வந்த பிறகு தான் எனக்குள்ள சில காரியங்கள் பாவம் என்று தோன்றிற்று. அப்ப இப்ப 5ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தில் ஆண்டவர் என்ன சொல்றார்? பவுல் என்ன சொல்றார்? மேலும் நீங்கள் மீறுதல் பெருகும்படிக்கு நியாயப்பிரமாணம் வந்தது. அப்போ வந்து இந்த நியாயப்பிரமாணம் வந்த நோக்கமே நம்முடைய வாழ்க்கையில மீறுதல் பெருக ஆரம்பித்தது. நியாயப்பிரமாணம் என்னைக்கு வந்துச்சோ அன்னைக்கு தான் சில காரியங்கள் பாவம் என்று தெரிந்தது. இச்சை ஒரு பாவம் என்று நியாயப்பிரமாணம் வந்த பிறகு தான் தெரிந்தது. அருமையான தேவ பிள்ளைகளை, இந்த நியாயப்பிரமாணம் கொடுத்ததின் நோக்கத்தை கலாத்தியர்கள் நிருபம் 3ஆம் அதிகாரத்துல பவுல் சொல்லுகிறார். கலாத்தியர்கள் நிருபம் 3ஆம் அதிகாரத்துல ஒரு சில வசனங்களை உங்களுக்கு படித்து காட்ட விரும்புகிறேன். கலாத்தியர்கள் நிருபம் 3ஆம் அதிகாரம் 24வது வசனம். இவ்விதமாக நாம் விசுவாசத்தினாலே நீதிமானாக்கப்படுவதற்கு நியாயப்பிரமாணம் நம்மை கிறிஸ்துவினிடத்திலே வழி நடத்துகிற உபாதியாய் இருந்தது. நாம் விசுவாசத்தினாலே நீதிமான்களாக்கப்படுவதற்கு, அதாவது ஜஸ்டிஃபிகேஷன் பை ஃபெய்த், விசுவாசத்தினாலே தான் ஒரு மனுஷன் நீதிமானாக்க முடியும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து அவரை ஏற்றுக்கொள்ளும் போது அவன் மறுபடி பிறக்கிறான். அப்படித்தான் ஒரு மனுஷன் நீதிமானாக்கப்பட்டு அவன் பரலோகத்துக்கு போக முடியும், தவிர வேற எந்த காரியத்திலும் அல்ல என்பதை சொல்லிவிட்டு, அந்த விசுவாசம் வருவதற்காக நம்மை கிறிஸ்துவிடத்தில் வழி நடத்துகிற உபாத்தியா இருந்தது எது? நியாயப்பிரமாணம். சரிங்களா? நியாயப்பிரமாணம் நம்மை கிறிஸ்துவனிடத்தில் வழி நடத்துகிற உபாத்தி. உபாத்தி என்றால் என்ன? ஸ்கூல் மாஸ்டர். இங்கிலீஷ்ல நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா இந்த வார்த்தை தான் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது, ஸ்கூல் மாஸ்டர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் அதுக்கு மேலே உள்ள வசனத்தை இன்னொன்று நான் படிச்சு காட்டுறேன் பாருங்க. 23. ஆதலால் விசுவாசம் வருவதற்கு முன்னே வெளிப்பட போகிற விசுவாசத்துக்கு ஏதுவாக நாம் அடைக்கப்பட்டவர்களாய், அடைக்கப்பட்டவர்களாய்னா ஒரு சிறையில் எப்படி அடைக்கப்பட்டிருக்கிறோம் அந்த மாதிரி நியாயப்பிரமாணத்தின் கீழ் காவல் பண்ணப்பட்டிருந்தோம். எப்படி ஒரு ஜெயிலர் ஜெயிலில் இருக்கிறவர்களை காவல் பண்ணுகிறாரோ, அதே போலவே இந்த நியாயப்பிரமாணம் நம்மை பாவிகள் என்ற ஒரு காரியத்தில் அடைக்கப்பட்டு சூப்பர்வைஸ் பண்ணிட்டு இருந்துச்சான். அதாவது நம்மளை கவனித்து கொண்டிருந்தது, நம்மை காவல் பண்ணி கொண்டிருந்தது. பாவி என்று சுட்டி காட்டி நம்மை காவல் பண்ணி கொண்டிருந்தது. அது ஸ்கூல் மாஸ்டராக செயல்பட்டு கொண்டிருந்தது. ஆனா விசுவாசம் வந்த பிறகு, விசுவாசம் எப்போ வந்துச்சு? இயேசு இந்த உலகத்தில் வந்த பிற்பாடு நமக்காக ஒரு பெரிய பலியானார். கிரேட் சாக்ரிஃபைஸ் என்று சொல்லுகிறோம். பெரிய சிறந்த பலி நமக்காக ஒரு பலியானதுனால, ஆண்டவரே நீர் எனக்காக மரித்தீர், உயிர் தெழுந்தீர் என்று நாம் ஆண்டவரை விசுவாசித்து அவரை ஏற்றுக்கொள்ளும் போது, அவர் ரத்தத்தாலை கழுவப்படும் போது நாம் நீதிமானாக்கப்படுகிறோம். அப்போது விசுவாசம் வந்து விடுகிறது. இப்போ விசுவாசம் வந்த பிறகு பைபிளை சொல்லுகிறது, 25ஆம் வசனம், விசுவாசம் வந்த பின்பு நாம் உபாத்தியாருக்கு கீழானவர்கள் அல்லவே. பவுல் சொல்கிறார், விசுவாசம் வந்த பிறகு, விசுவாசம் வந்த பின்பு நமக்கு உபாத்தி தேவையில்லை அப்படின்றாரு. அதாவது உபாத்தி கீழே நம்ம இல்லை, ஸ்கூல் மாஸ்டர் கீழே இல்லை. இன்னும் சொல்ல போனால், இன்னும் தெளிவாக நீங்க புரிந்து கொள்ளும்படி நான் சொல்லுகிறேன், ஸ்கூல் மாஸ்டர் சேஞ்ச் ஆகிறார். இன்னும் சொல்ல போனா ஸ்கூல் மாஸ்டர் சேஞ்ச் ஆகிறார். நியாயப்பிரமாணம் நமக்கு ஸ்கூல் மாஸ்டரா இருந்துச்சு. விசுவாசம் வந்த பிறகு இப்ப இயேசு சுவாமி நமக்கு ஸ்கூல் மாஸ்டரா மாறிடுறார். அப்படிதான் அதை புரிஞ்சுக்கணும். இப்போ நியாயப்பிரமாணத்துக்கு காவல் கீழே நம்ம இல்லை, அதுல இருந்து வெளியே வந்துட்டோம். இப்ப நம்மை காவல் பண்ணுகிறது யார் என்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, அவர் கிருபை, கிருபையின் பிரமாணம். சோ அவருடைய கீழே நாம் இருக்கிறோம். அவர் சொல்லுகிறதை நாம் கேட்கிறோம். அவர் வழி நடத்துகிறது பிரகாரமாய் நாம் செல்லுகிறோம். சோ இந்த வசனத்தை, இந்த காரியங்களெல்லாம் புரிந்து கொண்டாதான் இப்போ ரோமர் நிருபம் வாங்க, ரோமர் நிருபத்துல மறுபடியும் வரலாம், 5ஆம் அதிகாரம் 20 வசனம். ஸோ இந்த கான்டெக்ட்டை நம்ம புரிஞ்சுக்கினா தான் பவுல் என்ன சொல்ல வரார் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். இப்போ பாருங்க, மறுபடியும் படிக்கிறேன். மேலும் மீறுதல் பெருகும்படிக்கு நியாயப்பிரமாணம் வந்தது. எனவே மீறுதல் பெருகிறதுக்காக இந்த நியாயப்பிரமாணம் வந்து நம்மை பாவி என்று குற்றப்படுத்தி நமக்கு ஒரு ரட்சகர் தேவை, நமக்கு ஒரு ரட்சிப்பு தேவை, நமக்கு ஒரு விடுவிக்கிற ஒரு மீட்பர் தேவை என்பதை நமக்கு காட்டுகிறதா இருக்குது. அப்படி இருந்தோம் என்று சொல்லிவிட்டு பாவம் பெருகின இடத்தில் அதிகமாய் கிருபை பெருகிற்று. இங்கிலீஷ்ல என்ன சொல்லப்பட்டிருக்குது, ஒரு நிமிஷம் உங்களுக்கு படிச்சு காட்டுறேன். When where sin abounded, grace did much more abound. அதாவது abundance என்ற அந்த வார்த்தையை நீங்க பார்த்தீங்கன்னா பெருகுகிற கிருபை, abundance grace, பெருகுகிற கிருபை. இந்த வார்த்தையினுடைய டிரைவேஷன் என்று சொல்வாங்க. இந்த வார்த்தையினுடைய தொடர்பு வார்த்தை தான் ஹைப்பர் கிரேஸ் என்று சொல்வார்கள். அதாவது இந்த வசனம் நான் சொன்னேன் இல்லைங்களா ஆரம்பத்தில், இந்த வசனம் எல்லாரையும் குழப்பத்துக்குள் கொண்டு போகிறது என்று சொல்லி. என்ன குழப்பம்னா, ஹைப்பர் கிரேஸ் தியாலஜி என்று சொல்லி ஒன்று இருக்கிறது. இது எங்கிருந்து வந்தது என்றால் இந்த அபண்டன்ஸ் கிரேஸ் என்ற அந்த வார்த்தையிலிருந்து தான் வந்துச்சு. அப்போ ஒரு கூட்ட மக்கள் என்ன புரிந்து கொள்கிறாங்கன்னா, ஓ பாவம் தான் பெருகுது. பவுல் சொல்கிறார், பாவம் பெருகின இடத்தில் கிருபை அதிகமாக பெருகிற்று. ஸோ பாவம் பெருக பெருக கிருபை பெருகுது, அதனால நம்ம இஷ்டம் போல வாழ முடியும், பாவம் இன்னும் அதிகமாக செய்தா கிருபை தான் அதிகமாக பெருகுது, அதனால பாவம் அதிகமாக செய்யலாம் என்ற எண்ணங்கள் வர ஆரம்பிக்கும். ஸோ அதன் பிரகாரமாக தான் இன்னைக்கு இந்த மிதமிஞ்ச கிருபை, ஹைப்பர் கிரேஸ் என்று சொல்லி அநேகர் தவறா இந்த வசனத்துக்குள் சொல்லுகிறார்கள். ஆனால் பவுல் அப்படி சொல்லவில்லை. நான் சொன்ன ஏற்கனவே ஒரு ஒரு வசனத்துக்கும் தொடர்பு இருக்கிறது என்று சொல்லி இந்த வசனத்தை புரிந்து கொள்வதற்கு 6ஆம் அதிகாரம் 1, 2 ஆகிய வசனங்களை படிக்கணும். சரி, மறுபடியும் இந்த வசனத்தை இன்னும் கொஞ்சம் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். மேலும் மீறுதல் பெருகும்படிக்கு நியாயப்பிரமாணம் வந்தது. அப்படி இருந்தும் பாவம் பெருகின இடத்தில் கிருபை அதிகமாக பெருகிற்று. இந்த உலகத்துல ஜென்ம சுவாபம் உள்ள மனுஷன் ஒருவர் இருக்கு, ஒரு கூட்டம் இருக்கிறது. அதே நேரத்துல மறுபடி பிறந்த ஒரு கூட்டம் இருக்குது. ஜென்ம சுவாபம் உள்ள மனுஷன் பாவத்துல பிறந்தவன், அவனுக்கு பைபிள் தெரியாது, வசனத்தை சொன்னா கூட புரியாது, சில தேவனுடைய காரியங்களை அவன் அறியாமல் இருக்கிறான் என்று சொல்லி ஜென்ம உள்ள சுவாபம் உள்ள மனுஷன் தேவனை அறியான், தேவனுடைய ஆவிக்குரிய காரியங்களை அவன் அறியான் என்று பவுல் 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரத்துல கொரிந்தியருக்கு எழுதும்போது அவர் எழுதுகிறார். அப்போ ஒரு கூட்ட மக்கள், அதாவது ரட்சிக்கப்படாதவர்களுக்கு ஜென்ம சுவாபம் உள்ள மனிதர்கள் என்று சொல்லப்பட்டிருக்குது. அப்போ அந்த ஜென்ம சுவாபம் உள்ள மனிதர்கள் பாவம் அதிகமா அவங்கள பெருகினே இருக்கும், பாவம் அதிகமா பெருகி கொண்டே இருக்கும். அவங்க மனசாட்சி குத்தப்படாமல் பாவத்தை தண்ணீர் போல எந்த ஒரு கில்ட்டி கான்சியஸ் இல்லாமல் சந்தோஷமாய் அவர்கள் பாவத்தை செய்வார்கள். ஆனால் அதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, ஜென்ம உள்ள சுவாபம் உள்ள மனுஷனுக்கு அவனுக்கு அந்த உணர்வே இருக்காது. ஐயோ பாவம் செய்கிறோமே என்ற அந்த உணர்வே இருக்காது அவனுக்கு. அதெல்லாம் சாதாரணமாக தெரியும், பாவம்ன்றெல்லாம் அவனுக்கு அது தெரியாது. ஆனா ஒரு மனுஷன் கிறிஸ்துவிடம் வரும்போது பரிசுத்த ஆவியினாலும் தேவனுடைய வார்த்தையினாலும் மறுபடியும் அவன் பிறக்கிறான். இங்கிலீஷ்ல இது ரீஜெனரேஷன் சொல்லுவாங்க. ரீஜெனரேஷனா மறுபடியும் பிறப்பது, மறுபடியும் பிறப்பது. அப்ப இயேசுவை நாம் ஏற்றுக்கொள்ளும் போது அவருடைய ஆவி நமக்குள் வருகிறது, அவர் வார்த்தை நமக்குள் வருகிறது. ஆவியானவரும் தேவனுடைய வார்த்தையும் நமக்குள்ள ஒரு புதிய மனுஷனாய் மாற்றுகிறது. மறுபடியும் புது மனுஷனாய் பிறந்திருக்கிறோம். இதைத்தான் பவுல் என்ன சொல்கிறார், ஒருவன் கிறிஸ்துக்குள் இருந்தால் புது சிருஷ்டியா இருக்கிறான், புது சிருஷ்டியாய் கர்த்தர் நம்மை மாற்றுகிறார். அப்போ அந்த புது சிருஷ்டியாய் மாறும்போது என்ன ஆகுதுன்னா கிருபை அதிகமாய் பெருகுகிறது. எப்படி ஜென்ம சுவாபம் உள்ள மனுஷனுக்கு பாவம் பெருகிறதோ அதே போலவே ஒருவன் இயேசுவிடம் வந்து மறுபடி பிறக்கும் போது கிருபை அதிகமாய் பெருகுகிறது. அப்போ அவனுக்குள்ள பாவம் வரும்பொழுது கிருபை அதிகமாக பெருகிறதுனால அந்த கிருபை என்ன செய்கிறது என்றால் பாவத்தை மேற்கொள்ள செய்கிறது. பாருங்க, ஒரு பாய்சன் இருக்குமானால் ஏதோ ஒரு மருந்தை போடுவாங்க, அந்த பாய்சன் எடுத்துரும் வெளியே. சரிங்களா? ஒரு சின்ன எக்ஸாம்பிள், ஒரு பாய்சன், அதாவது யாரோ ஒரு மனுஷன் பாய்சன் எடுத்துக்கொண்டா ஏதோ பாய்சன் வந்து விட்டது. ஆனா அந்த பாய்சனை வெளியே கொண்டு வருவதற்காக ஏதோ மருந்து இருக்குன்னு வைத்துக் கொள்ளுங்க. அந்த மருந்தை உள்ள போட்டா அந்த பாய்சன் வெளியே வந்துடும். ஸோ அந்த மாதிரி பாவம் பெருக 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 தேவனுடைய கிருபை, இந்த கிருபை எப்படி வந்தது என்றால் இயேசு கிறிஸ்து நமக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிர் தெழுந்ததுனால கிருபையும் சத்தியமும் இந்த உலகத்தில் வந்தது. ஆண்டவருடைய நமக்காக ஒரு பலியானது நிமித்தம் தான் கிருபை அதிகமாக பெருகிற்று. ஸோ அந்த கிருபை ஒரு புது மனுஷனுக்குள்ள பாருங்க, ஜென்ம சுவாபுள்ள மனுஷனுக்குள்ள கிருபை பெருகாது. ஏன்னா இயேசுவே அவன் என்ன அறியலையே, சரிங்களா? அதனால இயேசுவை அறிந்த பிற்பாடு தான் கிருபை பெருகும். எனவே இயேசு அறிந்து கொண்ட ஒரு மனுஷன், மறுபடி பிறந்த ஒரு மனுஷன், பாவம் பெருகும் பொழுது அவன் அந்த பாவம் அவனை ஒன்றும் பண்ண முடியாது. ஏனென்றால் கிருபை பெருகிடுச்சு, சரிங்களா? இன்னொன்னு சொல்ல போனா இன்னொரு ஒரு விளக்கத்தை சொல்லுகிறேன். அதாவது மீறுதல் பெருகிறதுக்காக நியாயப்பிரமாணம் வந்துச்சு. அப்போ நியாயப்பிரமாணத்தின் மூலமாய் ஒரு மனுஷனை பாவி என்று காட்டுகிறது, பாவம் பெருகி கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த பாவம் பெருக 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 பிதாவாகிய தேவனுடைய கோபமும் நியாய தீர்ப்பும் தான் பெருகிருக்க வேண்டும். உண்மையிலே அப்படித்தான் பெருகிருக்க வேண்டும். ஆனால் அதற்கு மாறாக கிருபை பெருகிற்று. ஏனென்றால் இயேசு சுவாமி இந்த உலகத்தில் வந்து தேவ கோபத்தையும், அதாவது தேவனுடைய கோபத்தையும் உலகத்தினுடைய அத்தனை பாவத்தையும் சிலுவையில் அவர் சுமந்து கொண்டபடினாலே தேவனுடைய கோபத்தை தடுத்து நிறுத்துகிற ஒரு மீடியேட்டராக, அதாவது எப்படி சொல்றதுன்னா, தேவ கோபத்தை தடுத்து நிறுத்தினது யாருன்னா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தான். ஏனென்றால் மனுஷனுக்கு பிரதிநிதியாக சிலுவையில் அவர் எல்லா பாவத்தையும் தேவ கோபத்தையும் தேவன் என்ன ஸ்டாண்டர்ட் எதிர்பார்க்கிறாரோ அந்த ஸ்டாண்டர்டை நிறைவேற்றி அத்தனை உலகத்திலுள்ள பாவத்தின் அத்தனை சாபங்களையும் பாவங்களையும் அவர் தலைமையில சுமந்து கொண்டபடினாலே தேவனுடைய கிருபை அதிகமாய் பெருகிற்று. அப்போ தேவ கோபம் அந்த இடத்துல தடுத்து நிறுத்தப்பட்டது. பாவம் பெருகின இடத்துல தேவ கோபம் தான் அதிகமாக பெருக வேண்டும். ஆனால் பவுல் இந்த இடத்துல சொல்லும் போது பாவம் பெருகிற இடத்துல தேவ கோபம் பெருகவில்லை அப்படி சொல்லவில்லை, கிருபை பெருகிற்று என்றார். ஏனென்றால் அதுக்கு காரணம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய பலி. எல்லாமே பாருங்க, சுத்தி சுத்தி நீங்க எதை படிச்சாங்களும் சிலுவை தான் வரும் சென்டர்ல. ஏன்னா சிலுவை என்பது டிவைடிங் லைன், சத்தியத்தை இரண்டாய் பிரிக்கிற ஒரு நேர்கோடு. சிலுவை என்பது முக்கியமான ஒரு சத்தியம். சிலுவைக்கு முன் சிலுவைக்கு பின் அப்படி என்று எடுத்துக்கொண்டாலே நிறைய நீங்க கற்றுக்கொள்ளலாம். அது போல எதை நாம் படித்தாலும் சென்டர்ல சிலுவை தான் வந்துவிடும். அப்போ சிலுவையில் ஆண்டவர் நமக்காய் செய்து முடித்த அந்த கிரியை நிமித்தம், அந்த பலி நிமித்தம் கிருபை நியாயப்பிரமாணம் பெருகின இடத்துல, பாவம் பெருகின இடத்துல கிருபை ஏன் பெருகுச்சுன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நிமித்தம் தான். ஸோ அவர் நமக்காக பலியானதுனால அந்த கிருபை அதிகமாக பெருகிற்று. இப்போ அதிகமாக கிருபை பெருகுனால நம்ம பாவம் செய்யலாமா அப்படின்றத பவுல் என்ன சொல்லி காட்டுற பாருங்க, ரொம்ப அழகா சொல்றாரு. ஆகையால் என்ன சொல்லுவோம்? கிருபை பெருகும்படிக்கு பாவத்தில் நிலை நிற்கலாம் என்று சொல்லுவோமா? கூடாதே அப்படின்னு சொல்றார்.
அப்படின்னா என்ன சொல்வாரு? ஆகையால் என்ன சொல்லுவோம்? ஏன்னா இந்த வசனத்தை எழுதிட்டு அவர் வந்து நான் ஏற்கனவே சொன்ன சாப்டர் வேர்ஸ் எல்லாம் வந்து இப்போதான் நம்ம அதை பிரிச்சிருக்காங்க, சரிங்களா? எல்லாம் வரிசையாக தான் எழுதப்பட்டிருந்தது. பவுல் மிக ஜாக்கிரதையாக, ஏன்னா தப்பா இதை புரிஞ்சிக்கூடாது ஜனங்க, பவுலுடைய லெட்டரை தப்பா புரிஞ்சுக்கொள்ளாது என்ற நோக்கத்திற்காக பவுல் மிக நேர்த்தியாய் அதை தெளிவாய் அழகாக அவர் சொல்லுகிறார். ஆகையால் என்ன சொல்லுவோம்? கிருபை பெருகும்படி பாவத்தில் நிலை நிற்கலாம் என்று சொல்லுவோமோ? பாவத்தில் நிலை நிற்கலாம் என்று அந்த வார்த்தை பண்ணா shall we continue in sin என்று இங்கிலீஷ்ல சொல்லப்பட்டது. அதாவது நான் பாவத்துல தொடர்ச்சியாய் செய்து கொண்டிருக்க முடியுமா அப்படின்னு பவுல் கேட்கிறார். ஏங்க கிருபை பெருகுது கிருபை பெருகுதுன்னு சொல்லி நம்ம பாவத்துல கண்டினியூவா இருக்க முடியுமா? அல்லது பாவத்தில் தொடர்ச்சியா பாவத்தை செய்து கொண்டே இருக்க முடியுமா? கூடாதே என்றார். ஏன் கூடாது? ரெண்டாம் வசன பதில், பாவத்துக்கு மரித்த நாம் இனி அதில் எப்படி பிழைப்போம்? அதாவது என்னைக்கு நம்ம இயேசுவாமி ஏற்றுக்கொண்டோமோ அப்பொழுது நாம் மரித்து விட்டோம், கிறிஸ்துக்குள் மரித்து விட்டோம், சரிங்களா? பாவத்துக்கு மரித்து விட்டோம். பாவத்துக்கு மரித்த நாம் இனி அதில் ஒரு மனுஷன் பிழைக்க முடியாது. என்னைக்கு நீங்க பாவத்துக்கு மரித்து விட்டீர்கள் என்ற உணர்வு உங்களுக்குள் வருகிறதோ, அந்த அறிவு உங்களுக்குள் வருகிறதோ, அப்போ பாவம் உங்களை மேற்கொள்ள முடியாது. பாவம் பெருகி கொண்டே இருக்கலாம், ஆனால் கிருபை ஒரு பக்கம் பெருகும் போது அந்த கிருபை என்ன செய்யுது என்றால் பாவத்தை அப்படியே கீழே இறக்கி விடுகிறது, பாவத்தை ஒன்றுமில்லாமல் செய்து விடுகிறது, பாவத்தை டிக்ரீஸ் பண்ணி விடுகிறது. அதுக்கு பாருங்க, பாவம் பெருகி கொண்டே இருக்கும், கிருபையும் பெருகி கொண்டே இருக்கும். இப்ப என்ன நடக்குது? பாவம் ஒரு பக்கம் பெருகுது, கிருபை ஒரு பக்கம் பெருகுது. அடுத்து என்ன பண்ணுனா பாவத்தை இந்த பாவத்தை கிருபை மேற்கொள்ளுது. அப்படிதான் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன் பாருங்க. அதாவது மோசே எகிப்து போகும்போது அவர் கையில கோலை கொடுத்து ஆண்டவர் அனுப்புறார். அப்போ அந்த பார்வோன் முன்னாடி அந்த கோலை போட்டோன்னா பாம்பா மாறிடுது இல்லைங்களா? அப்போ அவன் பார்வோன் சிரிக்கிறான், இது என்னடா பெரிய மேஜிக், நான் செய்து காட்டுறேன் பாருன்னு சொல்லிட்டு எல்லா மந்திரவாதிகளை கூட்டின்னு நீங்க எல்லாம் கோலை போடுங்கன்னு எல்லாம் கோலை போட்டாங்க, எல்லாமே பாம்பா ஆயிடுச்சு. ஒரு நிமிஷம் மோசேக்கு ரொம்ப ஒரு அதிர்ச்சியாக இருக்கும், என்னடா இது எல்லாமே ஒன்றா ஆயிடுச்சு அப்படின்னு. ஆனால் பைபிள் சொல்லுது, அங்கே ஒரு விசேஷமான காரியம் என்னன்னா, பைபிள் என்ன சொல்லுது தெரியுங்களா? இந்த மோசேயுடைய பாம்பு கோல் வந்து மற்ற எல்லா கோலும் விழுங்கிடுச்சான். அந்த மாதிரி தான் அதாவது பாவம் பெருக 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 கிருபை ஏன் பெருகுதுன்னா, அந்த பாவத்தை மேற்கொள்வதற்காக, அந்த பாவத்தை ஒன்றுமில்லாமல் செய்வதற்காக, அந்த பாவத்தை டிமினிஷ் பண்ணுவதற்காக, அந்த பாவத்தை டிக்ரீஸ் பண்ணுவதற்காக, அத்தனை மேற்கொண்டு ஜெயமுள்ள பிள்ளைகளாக நாம் வாழ்வதற்காகத்தான் கிருபை பெருகுதே தவிர இஷ்டம் போல பாவம் செய்து கொண்டிருக்கலாம் என்பதற்காக கிருபை பெருகவில்லை.
என் அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த மூன்று வசனம், 20ஆம் வசனத்தையும் 6ஆம் அதிகாரம் 5:20 6:1-2 ஆகிய மூன்று வசனத்தை ஒன்றாய் இணைத்து படித்தால் தான் இது நமக்கு நன்றாக புரியும். எனவே கிருபை பாவம் பெருகுனால கிருபை பெருகுச்சுன்னு சொல்லி நம்ம பாவத்தில் வாழ முடியாது. அந்த கிருபையே எதற்காக பெருகுது என்றால், எவ்வளோ பெரிய பாவம் பெருகி கொண்டிருந்தாலும் சரி, அதை அப்படியே கீழே இறக்குவதற்காக, ஒன்றுமில்லாமல் செய்வதற்காக தான் கிருபை நமக்கு கொடுக்கப்படுகிறது. ஆண்டவராகிய தேவன் இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.